pa ranjith இயக்கத்தில் உருவாகியுள்ள thangalaan படத்தை வெளியிட தடை விதிக்க கோரிய வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் பரபரப்பு உத்தரவு பிறப்பித்துள்ளது. pa ranjith இயக்கத்தில் நடிகர் Vikram நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள திரைப்படம் thangalaan. நடிகைகள் பார்வதி, மாளவிகா மோகனன், நடிகர் பசுபதி, ஹாலிவுட் நடிகர் டேனியல் கால்டகிரோன் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கும் திரைப்படம் நாளை வெளியாக உள்ளது. அதற்கான படத்தின் புரமோஷன் பணிகளும் தீவிரமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த சூழலில் thangalaan படத்தின் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா வாங்கிய கடனை திருப்பி செலுத்தவில்லை என அர்ஜுன் லால் சுந்தர்தாஸ் என்பவர் புகார் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து ஞானவேல் ராஜா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் ஞானவேல் ராஜா தயாரித்துள்ள thangalaan மற்றும் kanguva படங்களை வெளியிடும் முன்பு ஒரு கோடி ரூபாய் டெபாசிட் செய்யும்படி உத்தரவு பிறப்பித்தது. அப்படி செய்தால் மட்டுமே படங்கள் திட்டமிட்டபடி வெளியாகும் எனவும் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவுப்படி தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா ஒரு கோடி ரூபாய் டெபாசிட் செய்திருப்பதால் thangalaan படத்தை வெளியிட அனுமதி அளித்து உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடைசி நேரத்தில் thangalaan திரைப்படம் வெளியாக இருந்த தடை தற்போது நீங்கியிருப்பதால் அப்படக்குழுவினர் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.